ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேர 12ஆம் நம்பர்ல வை. ஐயோ, 12க்கு எங்க போறது? இருக்கிறதே 5 தான். ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு. அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்து அடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா? ஐயோ, இந்த ஊருக்குள்ள மொத்தமே 4 தெரு தான் இருக்கு. இதே ஒரு மனுஷன் எந்தெந்த சுத்தி வரலாம்.
இது என்ன மூச்சு?
தக்காளி விலை உயர்வை உணர்த்தும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் திருமண விழாவில் பங்கேற்ற நண்பர்கள் மணமக்களுக்கு தக்காளியை பரிசாக வழங்கியுள்ளனர். அதை வாங்கின அதே எனக்கு ஒரு கெட்ட பழக்கம்.
ஏதாவது ஒண்ணு ட்ரெண்டிங்கா போச்சுன்னா அதை வச்சு வீடியோ எடுத்து போடுவேன்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஏதாவது ஒன்று ட்ரெண்டிங்கில் போனால் போதும், நம்ம மக்கள் அதே ஃபாலோ பண்ணுவாங்க, அதே ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
மனுஷங்க எப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பொதுவாக தக்காளி விலை அதிகமாக இருக்கும், வெங்காய விலை அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுவானுங்க, கல்யாணம் வீட்டுக்கு போவானுங்க, வெங்காயம் கொடுப்பானுங்க. பெட்ரோல் விலை அதிகமாக இருக்கும், பெட்ரோல் கொடுப்பானுங்க. அதான் கூட பரவாயில்ல. இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்குமா, அப்போ வந்து பரிச்சையாக இருக்கும். உடனே பொண்ணு வந்து ட்ரெஸ்ஸே மாற்றாமல் அப்படியே பரிச்சை எழுதுவாங்க. அந்த குடும்பம்லாம் நடக்கும். அந்த அந்த பரீட்சை வந்து ஒரே ஒரு நாள் தான் எழுதிப்பாங்க. ஆனால் அந்த வாரம் ஃபுல்லாகவே நியூஸில் வந்து இப்படி பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிட்டு போய் பரிச்சை எழுதுனாங்க அப்படின்னு நியூஸ் போடுவானுங்க.
ஏண்டா ஓட்டா உன்னை பெத்தாளா இல்ல யானை என்ன கப்பிட்டாடா? நான் கேட்கவே கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இப்போ உங்களுக்கே தெரியும் சூரியன் வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால சூரியனை வச்சு மீம்ஸ் போட்டு சுற்றுறானுங்க. அது இல்லாமல் சூரியனை வச்சு காமெடி பண்ணிட்டு சுற்றுறானுங்க.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
சூரியன் வந்து ஈரோடு கிட்ட இருக்குது, சூரியன் வந்து சென்னை கிட்ட இருக்குது, சூரியன் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்லாம் காமெடி பண்ணி சுற்றுறானுங்க. ஏன்டா பெரிய பெரிய மரத்தெல்லாம் வெட்டிட்டு இப்போ சூரியன் வந்து சுடுது மயிறு சுடுதுன்னு கத்திட்டு தெரிஞ்சா அதுக்கு சூரியன் என்னடா பண்ணும்?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடிக்கிற வெயிலுக்கு ஆம்லேட் காமெடி பண்ணால் அந்த பொண்ணு வந்து தோசைக்கல்ல வைக்க வெயில்ல
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கொஞ்சம் தள்ளியே நிற்கி. அதுக்கு தான் முட்டையை உடைக்காங்க. ஒரே ஒரு முட்டை தான் போல, ஒரே ஒரு பொண்ணு தான் தங்க போல, அதனால ஒரே ஒரு முட்டை. மஞ்சள் எப்பா ஒரே முட்டை தங்குற அளவுக்கு மஞ்சள். அதுக்கு ஒரு உப்பு, எப்பா இவ்வளோ உப்பா போட்டு கலக்கி ஊற்றுங்க. வேற என்ன செய்ய, கலக்கணும்னு கலக்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு கை வைக்கி சுட்டு போல, எப்போ அதுக்குள்ளே அவ்வளோ சூடு ஏறி இருக்கும் போல கடையில்.
ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
என்னெல்லாம் ஊற்றுறாங்க, என்ன போதுமா இல்லாட்டா ஒரு ஊருக்கே ஊற்றுற மாதிரி ஊற்றணுமா? அந்த பொண்ணு முட்டை ஊற்றுது பாருங்களேன், அதுக்குள்ளே அந்த வெள்ளெல்லாம் வந்துட்டு பாருங்க. நம்ம வந்து கேஸ் அடுப்பில் வச்சா அப்படி வெள்ளை கலரில் வருமோ, அதுக்குள்ளே பொரிஞ்சிட்டு, அதுக்குள்ளே பாதி முக்கால்வாசி பொரிஞ்சிட்டு, அதுக்குள்ளே ஃபுல்லே பொரிஞ்சிட்டு அந்த பொண்ணு மாற்றி போடுது. மாற்றி போட்டாச்சு. அதுக்குள்ளே முட்டை வந்து இந்த வெளியே பொரிஞ்சிட்டு நல்லா. இப்போ அந்த பொண்ணு எடுத்து திங்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இந்த வீடியோ பார்த்துட்டு சில தற்கொலைகள் என்ன நினைப்பானுங்கன்னா, அந்த பொண்ணு உண்மையாகவே வெளியே வச்சுட்டு ஆஃப் ஆயில் போட்டுட்டு நினைப்பானுங்க. அவனுங்களாம் அந்த ஆசியோட ரொம்ப கேவலமானவனுங்க தான்.
அசிங்கமா கேட்போம், கேவலமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
ஏன்னா அந்த பொண்ணு வந்து கேஸ் அடுப்புலேயே நல்லா தோசைக்கல்ல சூடு பண்ணிட்டு தான் அதில் முட்டையை ஊற்றிருக்கு. அது கூட தெரியாமல் இதெல்லாம் உண்மை நினச்சி நான் பார்த்துட்டு இருப்பானுங்க உட்காந்து.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
எப்படி எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்ம தோசைக்கல்ல வச்சாலும் எவ்வளோ முட்டை உடச்சி ஊற்றினாலும் அது வந்து பொரிய பொரியாது. அது வந்து லைட்டாக அந்த லப்பர் மாதிரி ஆகும், வெள்ளை கலரில் ஆகும்.
கேட்டுக்க.
வெள்ளை கலர் ஆகும், மஞ்சள் கரு வந்து அப்படியே கல் மாதிரி ஆகும், அவ்வளோதான் ஆகும். மற்றபடி இப்படிலாம் பொரிய பொரியாது. இது கூட உண்மை நினச்சிருந்தா அவனை என்னத்த சொல்ல.
போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா? யாரா நீங்களாம்?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.